World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சந்திரா வரதராஜன் அம்மா வந்து ஒரு சில ஜோதிடத்தோட ஒரு ஆழமான கருத்துக்களை பதிவிடுவார்கள். வாங்கம்மா.
பராசுர மணிமன்றத்தின் நான்காவது ஆண்டு சந்திப்பு விழாவுக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் வாசியோகி பொன்னையா சுவாமிகள், திண்டுக்கல் ஹரிஹர சர்மா சுவாமிகள், திருப்பூர் அஸ்ட்ரோ பாபு, பரமத்திவேலூர் சந் ஜோதிட கலைஞானி சந்திரன் ஐயா அவர்கள் மற்றும் கரூர் சகோதரி மணிமேகலை அவர்களுக்கும் மற்றும் அனைத்து குருமார்களுக்கும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் அனைத்து அன்பு சகோதரிகளுக்கும் கரூரிலிருந்து சந்திரா வரதராஜ். நான் இந்த வாஸ்து என்ற தலைப்பில் பேச இருக்கிறேன். வாஸ்து என்றால் வாஸ்தவம் என்று பொருள், அதாவது சரியானது என்றும் பொருள். வாஸ்து நாம் வாழும் இடம், நாம் கட்டும் வீடு ஒரு தரமான சரியான இடமாக இருக்க வேண்டும் என்பது. வீட்டின் போதிய சூரிய வெளிச்சம், லைட் எனர்ஜி, நல்ல போதுமான காற்றோட்ட வசதி, இந்த மாதிரி இருக்கும் எளிமையான வாஸ்து ஆகும். இன்றைய நாகரிக திட்டமிடலுக்கு மத்தியில் மேற்சொன்ன முக்கிய ஆற்றல்களும் நிறைந்திருக்கும்படி வீட்டின் அமைப்பு அதை தருவது வாஸ்து ஆகும். மற்றும் ஒரு அனைவராலும் சொந்த வீடு என்ற கனவு நனவாக்க முடியாது. எனவே எத்தனை பேர் வீடு கட்டினாலும் அதில் குடியிருக்க இயலாமல் போய்விடுகிறது. பலருக்கோ வீடு கட்டி குடியேறிய பின் பிரச்சனைகள் துரத்துகிறது. ஆத்திகர் நாத்திகர் என அனைவரும் ஒருங்கிணைக்கும் அமைப்பாக வாஸ்து சாஸ்திரம் இருக்கிறது. ஒருவது தகுதியை நிர்ணயிக்கும் அளவுகோலாக அவர் வசிக்கும் வீடு அமைகிறது. இப்படிப்பட்ட வீட்டை ஜாதகரீதியாக கட்டப்போகும் யோகம் யாருக்கு உள்ளது, மனையை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும், எப்படி வீடு அமைய வேண்டும், இவற்றை விளக்கும் வாஸ்து சாஸ்திரத்தை விளக்கமாக அறிந்து கொள்ள மிக மிக இன்றியமையாது ஆகும். இப்படி ஜாதகத்துக்கு அடுத்தபடியாக மனித வாழ்க்கைக்கு வழிகாட்டும் வாஸ்து சாஸ்திரத்தை தெளிவாக அறிந்து கொள்ளலாம். நிலத்துக்கு கீழே உள்ள ஒரு காந்த சக்தி ஓட்டத்தின் சாதக பாதக அமைப்புகள் நிலத்துக்கு மேலே கட்டப்பட்ட கட்டடங்களின் வசிப்பவர்களை பாதிக்கும் என்பது ஜெர்மனியிலும் வேறு சில நாடுகளிலும் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்திருக்கின்றனர். அதே போல பூமிக்கு அடியில் நீரோட்டத்தின் ஒரு சாதக பாதக அம்சங்கள் மேலே உள்ள கட்டடங்களை பாதிக்கும் என்பதும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். வாஸ்து சாஸ்திரம் என்பது ஜோதிடம், எண்கணிதம் ஆகியவற்றோடு தொடர்புடையது. வாஸ்து என்னும் சொல்லுக்கு தங்குமிடம், வசிப்பிடம் எல்லா ஆசிரியர்களுக்கும் பொருள் கூறுவார்கள்.
ஒருவரது பேச்சிலோ செயலிலோ உண்மை யதார்த்தம் தென்பட்டால், அதாவது ஒளிவு மறைவு இல்லாமல் இயற்கையாக இருக்கும் என்றால் இயற்கை என்ற சொல்லுக்கு பொருளும் உண்டு. எனவே இயற்கை என்னும் சக்தியின் வரையறுக்கப்பட்ட நியதிகளை கடைபிடிக்க வீடு வாசல் உருவாக்கும் நிலையே வாஸ்து சாஸ்திரம் என்பது. பொதுவாக வாஸ்து சாஸ்திரம் வீடு கட்டும் அமைப்பு, யார் யாருக்கு அந்த வீடு மனை யோகம் இருக்குது என்பதும் பார்க்கலாம். ஒருவரது ஜனன ஜாதகத்தில் லக்கணத்துக்கு நான்காம் வீட்டில் சூரியன் அமைந்திருந்தால் மத்திய காலத்திற்கு பின்பே வீடு வாசல் நன்கு அமைய வாய்ப்புண்டு. பெற்றோர்கள் அவர்கள் பெற்றோர்கள் மீது வாஞ்சியாக இருப்பார்கள். இருப்பினும் குடும்பத்தில் அங்கத்தினர்களின் ஒத்துழைப்பு கிடைப்பதில் சிரமங்கள் ஏற்படாம். இவர்களுக்கு எத்தனைய வீடு அமைய பெற்றாலும் உடல் ஆரோக்கியம் அவ்வப்பொழுது லேசான பாதிப்புகள் ஏற்படும். அதே போல் ஒருவருடைய ஜாதகத்தில் ஜென்ம லக்கணத்திற்கு நான்காம் வீட்டில் சந்திரன் அமைய பெற்றிருப்பின் அவர்கள் எத்தகைய வீட்டில் வசித்தாலும் தங்களுடைய சுகபோகங்களை அனுப்புவதில் தடை வராது. ஆனால் இடம் வாரி அடிக்கடி வாழ வேண்டும் வரும். அவர்களுடைய இளம் வயது அல்லது நாற்பது வயதுக்கு மேல் அவர்களுக்கு வீடு அமையும். அதே போல் ஜென்ம லக்கணத்திற்கு நான்காம் வீட்டில் செவ்வாய் அமைந்திருப்பின் நல்ல வீடு மனை யோகங்கள் உடையவராகவும் பெரியோர்களின் வார்த்தைகளுக்கு கட்டுப்படாததால் வீட்டில் குழப்பமும் கலகமும் ஏற்படும். மற்றவர்களுடன் இவர்கள் அனுசரித்து செல்ல மாட்டார்கள். குரு பார்வை ஏற்பட்டால் நல்ல வீடு மனை யோகம் உண்டு. கெட்ட கிரக பார்வை ஏற்படின் வாஸ்து சாஸ்திரப்படி கட்டப்பட்ட வீட்டில் வாழ்ந்தாலும் ஒரு அமைதி என்பது இருக்காது. அதேபோல் லக்கணத்திற்கு நான்காம் வீட்டில் புதன் அமைய பெற்றால் கலைநயமிக்க வீடு வாசல் கட்டாயம் ஏற்படும். தனது பந்துக்களாலும் நன்மை உண்டு. இயற்கையில் இவர்கள் நல்ல ஒரு அறிவு படைத்தவர்களாகவும் எப்படிப்பட்ட அமைப்புடைய வீட்டில் இவர்கள் தங்களுடைய புத்திசாலித்தனத்தால் வாழ்க்கை சிரமங்களை குறைத்து கொள்வார்கள். அதே போல ஜென்ம லக்கணத்திற்கு நான்காம் வீட்டில் குரு பகவான் அமையப்பெற்றிருப்பின் வயதின் மத்திம காலத்திற்கு மேல் அந்திம காலத்தில் சிறப்பான வீடு மனை யோகம் உண்டு. வயதின் இறுதி காலத்தில் சுகமாகவும் அமைதியாகவும் இருக்கும். எத்தகைய அமைப்புடைய வீடாயினும் தோஷம் இல்லாமல் குலம் தலைத்தோங்கும். அதேபோல் ஜென்ம லக்கணத்திற்கு நான்காம் வீட்டில் சுக்கிரன் அமைய பெற்றிருப்பில் இயற்கையிலே நல்ல வீடு வாசல் வாகன யோகங்கள் அமைந்துவிடும். வாடகை வீட்டில் வசித்தால் கூட ஒரு ஆடம்பரமான அழகான வீட்டில் வசிப்பார்கள். எத்தகைய வீட்டிலும் இவர்கள் துன்பமடைய மாட்டார்கள்.
ஒரு அவ்வளோதான். தனுசு மீனம் லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு மட்டும் நான்கில் சுக்கிரன் அமைந்திருந்தாலும் நல்ல வீடு வாசல் அமைய பெற்றாலும் வீட்டில் அமைதி ஏற்படுவது கஷ்டம். அதேபோல் ஜனத ஜனன காலத்தில் ஜென்ம லக்கணத்திற்கு நாலாம் வீட்டில் சனி இருப்பின் கல்வி கேள்விகள் முழுமையடையாமல் போவதற்கு தகுதியற்றவர்கள். நட்பாலோ குடும்பத்தில் அபிப்பிராய பேதங்கள் வரக்கூடும். ஆச்சாரம் குறைவுபடும். சனி பகவான் நல்ல ஒரு ஆதிபத்தியம் பெற்று சுபக்கு பார்வை சேர்க்கை பெற்று அமர்ந்திருப்பின் நல்ல வீடு மனயோகங்கள் உண்டாகும். இல்லையென்றால் மன அமைதியுடனும் வாழ்க்கை நடத்துவது கஷ்டம்தான். அதேபோல் ஜனன ஜாதகத்தில் நான்காம் பாவகத்தில் ராகு அமையப்பெற்றிருப்பின் நீசர்களுக்கு மத்தியில் வ வசிக்க நேரலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அபிப்பிராய பேதங்கள் வரக்கூடும். அடிக்கடி வீடு வாசலை மாற்றி விடுவார்கள். இல்லற சுகம் பாதிப்படையாது. இருப்பினும் வீட்டில் திருப்தியின்மை ஏற்படும். வாஸ்து சாஸ்திரப்படி வீடாக இருப்பினும் மன அமைதி குறையும். ஜனன ஜாதகத்தில் நான்காம் வீட்டில் கேது இருப்பின் பூர்வீக வீடுகளில் வசிக்க இயலாது. ஜாதகர்கள் பிறக்கும் காலத்தில் அல்லது சற்று பின்னரோ வீடு வாசல் இழப்பு ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் இருப்பினும் பயன் இருக்காது. மற்றவர்கள் பெயரில் வீட்டை அமைத்து கொள்வது நல்லது. அதேபோல் ஜனன ஜாதகத்தில் வீட்டில் மான் நான்காம் வீட்டில் மாந்தி இருப்பின் செல்வச் செழிப்பு ஏற்படும். ஆனால் மாந்தி அமைந்துள்ள ராசி அதிபதி லக்கணம் கேந்திரம் பெற வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு நல்ல வீடு வாசல் அமையும். ராகு கேது சனி செவ்வாய் போன்ற கிரகங்கள் மாந்தியுடன் சம்பந்தப்பட்டால் கிரக தோஷ பரிகாரங்களால் நிவர்த்தி செய்யலாம். பெரும்பாலும் இவ்வாறான அமைப்புடையவர்கள் வீடு கொலை களவு போன்றவை நடக்கும். மயான இடங்கள் அடியில் இயற்கையாக அமையும். இதேபோல் அதாவது வாஸ்து பார்த்து வீடு கட்டும் பொழுது அவர்கள் ஜாதகருடைய வாழ்வை சிறப்பாக இருக்கும் என்பது கருத்தாக தெரிவித்துக் கொள்கிறேன். நேரமின்மை காரணமாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கங்கள்.